பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க. பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க.
அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி விரைவில் வழங்கப்படுவதாக தகவல் வருது.
யார் சொன்னா?
தகவல் பரவுது.
எங்கேருந்து வந்துச்சு தகவல்?
திமுக வட்டாரங்கள்.
எனக்கு வராத தகவல் உங்களுக்கு எப்படி வந்து தெரியும்?
ஒருவேளை துணை முதல்வர் பதவி அளித்தா நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா?
தகவலே தப்புன்றாங்க.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது thousand one hundred and ninety four motor பம்புகள், ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது thousand one hundred and ninety four.
பூரண மதுவிலக்கு தான். நான் உறுதியோடு சொல்லுகிறேன், திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு ஒரு சொட்டு மது கூட தமிழகத்திலே இருக்காது என்ற உறுதியை.
பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க. பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க. பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுடைய கோரிக்கையும் இந்த டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும். நிச்சயமாக உறுதியாக நான் சொல்றேன், திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தா தான் இருக்கும்.
எங்க ஒருக்கா சொல்லு.
நான் சொல்றேன், திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தா தான் இருக்கும்.
மர்க்கா சொல்லு.
திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தா தான் இருக்கும்.
பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க. பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க. பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க.
டாஸ்மாக் கடைகள் முழுமையான கட்டுப்பாடுகளை பின்பற்றி இயங்கும்.
நடிகர் திலகம் இல்லைன்னு கவலைப்படாத.
பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க. பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க.
விலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தல்ல நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல. குறைக்கப்படும் அப்படிங்கிறது தான் வந்து கொடுக்கப்பட்ட வாக்குறுதி.
ஏ திருக்காணி, திருக்காணி.
முதல் அறிவிப்பாக, முதல் உறுதிமொழியாக திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் உத்தரவு மதுவிலக்கு சட்டம் கொண்டு வரப்படும். திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் உத்தரவு மதுவிலக்கு சட்டம் கொண்டு வரப்படும். முதல் உத்தரவு மதுவிலக்கு சட்டம் கொண்டு
சிஎம்க்கு முன்னால் நாதஸ்வர வாசிச்சா கௌரவம், சிஎம்ஏ நாதஸ்வர வாசிச்சா கேவலம். யா
விளையாட்டு மைதானங்களில் மது அருந்த இனி அனுமதி பெற்று பரிமாறலாம் என்று தமிழக அரசு கூறியிருக்கிறது. திருமண மண்டபங்கள் மற்றும் விளையாட்டு மைதானங்களில் மது அருந்த இனி அனுமதி பெற்று பரிமாறலாம் என்று தமிழக அரசு கூறியிருக்கிறது. திருமண மண்டபங்களில் அனுமதி பெற்று மதுபானங்களை பரிமாறலாம் என்று தமிழக அரசு கூறியிருக்கிறது.
உங்க குடும்பத்திலிருந்து யாராவது இனிமே அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்த நிறுத்தமாக.
இவர் செய்வதெல்லாம் வெறும் பேரம். வாக்குகள் கொடுப்பது வழக்கம், அதை மறப்பதும் இவரது பழக்கம். எவரது காலையும் பிடிப்பார், விடுக்கென வாரியும் விடுவார். இன்னும் எத்தனை காலம்தான்?
தெரியாமல் சொல்லுது, மனத்துக்கு வாங்கிக்கும் மனசாட்சிக்கு தகுந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க.
இது வரைக்கும் உங்களுக்கு எவ்வளவு பணம் சார் வந்திருக்கு?
எங்களுக்கு ஒரு பத்தாயிரம் வந்துருக்கு சார்.
உங்களுக்கு ஒரு ஆளுக்கு மட்டுமே பத்தாயிரம் வந்து.
இன்னைக்கு நல்லவங்க கெட்டவன் பார்த்து ஓட்டு போட்டிருக்கானுங்க. இவனுக்கு கணக்கு என்ன? ஒரு ஓட்டுக்கு ஒரு பித்தளை கூட, ஒரு பித்தளை சொம்பு, ஒரு பித்தளை பானை தானப்பா போட்டிருக்கானுங்க. இவனுக்கு ரேஞ்சுக்கு அதை ஒரு நாள் பிசினஸ் ஆக்கி கலெக்ஷன் பண்ணிட்டானுங்க. அவனுக்கு ரேஞ்சுக்கு அதை அஞ்சு வருஷம் பிசினஸ் ஆக்கி லஞ்சம் பேர்ல கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கானுங்க. இவனுங்களை கொள்ளையடிக்கிறதுல தப்பே இல்ல, இவனுங்களை அடிக்கிறதுல தப்பே இல்ல. இவனுக்கு அடி வாங்கி சாகிறதுக்கு என்ன பிறந்தவனுங்க. எப்போ கல் தோன்றி மண் தோன்றா காலத்து. டேய், இதுக்கு எதுக்குடா அப்பவே பிறந்தீங்க?